Rishis International School offer 100% scholarship to the students who secured 450 and above in 10th class.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பணிக்காலத்தில் காலமான காவலர்களின் வாரிசுதாரர்கள் 115 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கரன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க. பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பணிக்காலத்தில் காலமான காவலர்களின் வாரிசுதாரர்கள் 115 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். பணிக்காலத்தில் உயிரிழந்த காவலர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
P. Jayasita.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் 14 இடங்களில் 176.93 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2000 படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட உள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளுக்கு அடிக்கல் நாட்டிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தினையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். 115 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணையையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வந்தார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பணிக்காலத்தில் காலமான காவலர்களின் வாரிசுதாரர்கள் 115 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். 115 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணையை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தலைமை சமூக நலன்துறை சார்பாக தோழி விடுதிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். பணிக்காலத்தில் உயிரிழந்த காவலர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம். பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். மேலும் சமூக நலன்துறை சார்பாக தோழி விடுதிகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் தற்பொழுது பல்வேறு துறைகளினுடைய பணி நியமன ஆணைகளையும் பல்வேறு கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டையும் தற்பொழுது முதலமைச்சர் வந்து அதாவது புதிய கட்டிடங்களை வந்து திறந்து வைத்து அதற்கான அந்த நிகழ்ச்சியில் தற்போது பங்கேற்றுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்தில் 4 நிகழ்ச்சிகளில் தற்போது அவர் பங்கேற்றுள்ளார். அதாவது முதல் நிகழ்ச்சியாக வந்து தமிழக காவல்துறை சார்பில் பணிக்காலத்தில் காலமான காவலர்களின் வாரிசுதாரர்கள் 115 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் தகவல் பதவி உதவியாளர் மற்றும் காவல் நிலைய வரவேற்பாளர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை தற்போது வழங்கி வருகிறார். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் வந்து தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் ஆகியவற்றில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட 36 பணியிடங்களுக்கான 36 நபர்களுக்கான பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் வழங்கினார். மேலும் பால்வளத்துறை சார்பில் பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணை மேம்பாட்டுத்துறை மற்றும் ஆவின் நிறுவனத்தில் வந்து தேர்வாணையத்தின் வாயிலாக 11 நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான தட்டச்சர்கள் அவர்களுக்கான அந்த பணி நியமன ஆணைகளையும் தற்போது முதலமைச்சர் வழங்கி வருகிறார். அதேபோல் வந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் சார்பில் பரங்கிமலை, ஓசூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் 38 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 3 தோழி விடுதி கட்டிடங்களையும் முதலமைச்சர் தற்பொழுது திறந்து வைக்கிறார். மேலும் சென்னை தரமணி மற்றும் சேப்பாக்கம், மதுரை, கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, ஈரோடு, காஞ்சிபுரம், கடலூர், தருமபுரி, தேனி, சிவகங்கை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய இடங்களில் 176.93 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள 14 தோழி விடுதிகளுக்கான அந்த கட்டடங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தற்பொழுது தொடங்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் வந்து அதாவது சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் மற்றும் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
Rishis International School offer 100% scholarship to the students who secured 450 and above in 10th class.